பெருந்தலைவர் காமராஜரை போற்றிய குமரி மாவட்ட வாக்காள பெருமக்களே, நமது மூதாதையர்களை நல்ல முறையில் உடையணிய விடாமல் கொடுமைப்படுத்திய திருவிதாங்கூர் கொடுங்கோல் மன்னர்களிடமிருந்து விடுதலை வாங்கி தந்த குமரி தந்தை மார்சல் நேசமணியை வாழ்த்திடும் நல்லவர்களே, உழைப்பால் உயர முடியும் என்று உலகிற்கு எடுத்துக்காட்டிய வல்லவர்களே, பெருந்தலைவர் காமராஜரின் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சிதான் தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சி. இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் தேர்தல் களத்தில் போட்டியிடும் அணிகளின் தகுதிகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. தெரு தெருவாக மது கடைகளை திறந்து உழைக்கும் எளியவர்கள் பணத்தை மதுவின் வழியாக உறிஞ்சி எடுத்து அவர்கள் குடும்பங்களை வளர விடாமல் நாசமாக்கி வரும் திமுக அதிமுக உங்களுக்கு தேவையா? எண்ணி பாருங்கள். மனித வெடிகுண்டால் இந்திய பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியையும் அவருக்கு பாதுகாப்புக்கு சென்ற 16 அதிகாரிகளையும் உடலை துண்டு துண்டாக சிதற வைத்த கொலை குற்றவாளிகளை விடுதலை செய்ய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய அதிமுகவும் அந்த தீர்மானத்தை முழுமனதோடு ஆதரித்த திமுகவும் நமக்கு தேவையா? எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்தை இந்தியாவின் முதல் மாநிலமாக மாற்றி காட்டுவோம் என்றார்கள். இன்று ஆங்கில பத்திரிகை மார்ச் மாதம் 31ஆம் நாள் வெளியிட்ட இதழின் 3வது பக்கத்தில் alcohol burns more men now என்ற தலைப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. 2012ஆம் வருடத்தில் 16,927 தற்கொலைகள் செய்து தமிழகம் இந்தியாவின் முதலிடத்தில் இருப்பதாக அந்த செய்தி சொல்லுகிறது. சென்னை மாநகரம் 2183 தற்கொலைகளை செய்து இந்தியாவின் மாநகரங்களிலேயே முதலிடத்தில் இருப்பதாக அந்த செய்தி சொல்லுகிறது. அதற்கு மேலே தன்னைத்தானே தீக்கிரையாக்கியவர்கள் 2349 பேர்கள். இதிலும் தமிழகம் முதலிடம் என்கிறது அந்த செய்தி. அதிமுக திமுக சொல்லும் இந்தியாவிலே முதல் மாநிலம் என்பது இதுவா? இவர்களும் இவர்களுடைய ஆட்சியும் நமக்கு தேவையா? எண்ணி பாருங்கள். மத்தியில் 2 அணிகள் தான் ஆட்சிக்கு வர முடியும். ஒன்று காங்கிரஸ் கட்சி ஆதரவு பெற்ற கூட்டணி ஆட்சி, அல்லது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி. திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் அல்லது பாரதிய ஜனதா கட்சியை நிச்சயம் ஆதரித்துதான் ஆக வேண்டும். இப்படி ஆதரிக்கின்ற பொழுது தங்கள் மீதுள்ள ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்கினால்தான் ஆதரவு என்று நிபந்தனை விதித்து வழக்குகளிலிருந்து தப்பி விடுவார்கள். வாக்காளர் பெருமக்களே, தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறது. ஊழலுக்கு தண்டனை வழங்க திமுக அதிமுக கட்சிகளுக்கு எதிரான தேசிய கூட்டணிக்கு வாக்களியுங்கள். நல்ல முடிவை எடுங்கள்.